மனவியல் மருத்துவர் டாக்டர் ஷாலினி அவர்கள் ஒரு கருத்தை பதிவு செஞ்சிருக்காங்க இந்த சம்பவம் தொடர்பாக. போலீஸ் அதிகாரிகள் பெண்களை பாதுகாக்கவில்லை என்றாலே தவறு. பாலியல் வன்முறை செய்திருக்கிறார்கள், அதுவும் இரண்டு பெண்களை. இது எதன் அறிகுறி? There is no discipline in the force. Why? There is no fear of consequences. இதுதான் ரொம்ப முக்கியம்.
விளைவுகளை பற்றி அவங்க பயம் இல்ல.
விளைவுகளை பற்றி அச்சமில்லை. ஹவு, ஏன், எப்படி? There is no fear of authority. எனக்கு மேலே ஒரு அதிகாரி இருக்கிறார் என்ற அச்சம் போய்விட்டது. எப்படி? How come? There is no real authority. மேலே உயரதிகாரிகளே இல்லை. உயரதிகாரி குறித்து அச்சமில்லை, உயரதிகாரி என்று ஒருவரே இல்லை. ஆமாம், முதல்வர் என்பவர் ஒருவர் இருந்தும் நிஜமான அதிகாரம் என்பதை அவருக்கு கீழ் வேலை செய்யும் யாரும் உணரவில்லை. அதனால் ஒரு கிரீப்பிங் அனார்கி ஏற்படுகிறது. அனார்கி என்றால் ஆல்மோஸ்ட் காட்டுமிராண்டித்தனம் என்பதற்கு ஒப்பாக அதை சொல்லலாம். கிரீப்பிங் அனார்கினா இந்த காட்டுமிராண்டித்தனம் பரவி கொண்டிருக்கிறது என்று அவர் இதை வர்ணிக்கிறார். இது ஆபத்தான நோய், இது பொதுமக்களின் பாதுகாப்பை விரைவாக குறைக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்ததிலிருந்து இது நடந்து கொண்டிருக்கிறது. பொம்மை முதல்வர் என்பதை இந்த ஒட்டுமொத்த அதிகார வர்க்கமும் உணர்ந்திருப்பதால் தான் இவ்வளவு அவலங்கள் நடந்திருக்கின்றன. அதோட நீட்சி தான் இரண்டு காவலர்கள். இதுல சம்பவம் என்ன நடந்திருக்குன்னா, வாழைத்தார் ஏற்றிக்கிட்டு வராங்க. அந்த வண்டியில அந்த நபர் இருக்கிறார், அவரோட மனைவி, இரண்டாவது மனைவி அவருக்கு மகள். வந்த வண்டியை நிறுத்தி அந்த ஆளை நீ போய் வாழைத்தார் ஏற்றுன்னு அனுப்பி விட்டுட்டு இந்த இரண்டு பெண்களையும் அழைத்து சென்று இந்த காவலர்கள் பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்குகிறார்கள் என்றால் எங்கிருந்து இவர்களுக்கு இந்த துணிச்சல் வருகிறது?